இன்றைக்கி டாபிக் என்ன அப்படின்னா, கொடுத்து வைத்த மனைவிகள் யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. உங்கள் Nature பேசுகிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும், ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். தான் வருவதற்கு நேரம் ஆகும் என்றால் ஃபோன் செய்து நீ சாப்பிடு என்று கூறும் கணவர்கள். சலிப்பாக இருக்கிறது என்றால் நீ தூங்கு, நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறும் கணவர்கள். தனது தேவையை குறைத்து மனைவிக்கு வேண்டியதை வாங்கும் கணவர்கள். இந்த மாதிரிகணவர்கள் இருக்காங்க. மனைவி வீட்டு உறவினர்கள் வந்தாலும் பாகுபாடு இல்லாமல் உபசரிக்கும் கணவர்கள். வா, இது சிறப்பானது இல்லையா? எந்த இதுலேயும் பாகுபாடு பார்க்காம யார் வந்தாலும் சரி நல்ல முறையில் உபசரிக்கணும். சூப்பர். அடுத்தது என்னென்னா, சமையல் அறையில் கூட நின்று உதவி சங்கீதமாக்கும் கணவர்கள். உதவி செய்கிறது, இதுவும் சிறப்பானது. ஞாயிற்றுக்கிழமை என்றால் மனைவியை வெளியே கூட்டி சென்று மகிழ்வூட்டும் கணவர்கள். இந்த மாதிரிகணவர்களும் இருக்காங்க. மனைவிக்கு உடல் நலமில்லை என்றால் பதறி துடிக்கும் உள்ளம். இது சிறப்பான கணவர், சரிங்களா? ஆமாம், இது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா அவங்களுக்கு முடியலன்னா அவங்க பார்க்கும்போது முடியாமல் இருந்தால் கூட செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தைரியம் வந்துடும். <laughs> உண்மையா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? மனைவியிடம் எந்த விஷயமா இருந்தாலும் கலந்து ஆலோசனை கேட்கும் உள்ளம். Wow, super. அடுத்தது, அதாவது மனைவிகிட்ட எந்த ஒரு விஷயமும் சொல்லி கலந்து பேசி செஞ்சால் தான் அது நல்லா இருக்கும், நல்லாவும் இருக்கும். நமக்கு தெரியாது அவங்க சொல்லுவாங்க, அது அவங்களுக்கு தெரியாது நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி கலந்து ஆலோசிக்கணும். அதுக்கு சூப்பர் கரெக்டானது. நெக்ஸ்ட்டு மனைவியை சரிசமமாக நடத்தும் உள்ளம். வா, இது அதை விட சூப்பர். பார்த்தீங்களா? நல்ல சரிசமமாக நடத்துகிற அந்த ஃபேமிலியில் பாருங்கள், எந்த ஒரு சண்டை சச்சரவு வராது, சரிங்களா? ஆமாம். மனைவி குடும்பத்தில் ஒரு பிரச்சனை மனைவி குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்றால் உதவ துடிப்பது பார்த்திங்களா? நம்ம ஃபேமிலியை அவங்க ஃபேமிலி மாதிரி, அதாவது நம்ம அம்மா அப்பா மாதிரி நினைக்கிறாங்க பார்த்திங்களா? அது இதை விட சிறப்பானது பார்த்திங்களா? அப்படி இருந்தால் எந்த விதமான சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எதுவுமே வராது. நம்ம அம்மா அப்பாவையும் பார்க்கணும், அதே மாதிரி நம்ம மனைவியோட ஃபேமிலியை நம்ம ஃபேமிலியாக பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அதை எதை விட எவ்வளோ வந்து உண்மையானது தெரியுமா? மிகவும் அதை வந்து பாசம் அதிகமாக இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லோரும் ஃபாலோ பண்ணால் ரொம்ப ரொம்ப ஃபேமிலி நல்லாயிருக்கும். சரிங்களா? மனைவி கோபத்தில் கத்தினாலும் அமைதி காத்து புரிய வைப்பது. மனைவி வந்து ஒரு கோபத்தில் ஏதோ ஒரு கோவப்பட்டு பேசினாலும் நம்ம வந்து நம்ம அந்த கணவன்மார்கள் பொறுத்து போகிறது, அது வந்து அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சிறப்பானது தான். அவங்க கோபம் தணியவும் அவங்களுக்கு புரிய வைக்கலாம். அது வந்து உண்மையான கோபமாக கூட இருக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஆக மொத்தம் அவ்வளோதான்ப்பா. மனிதன் வந்து மனிதனாக மனித தன்மையுடன் நடந்து கொள்வதே மிகவும் சிறந்தது. சரிங்களா? கொடுத்து வைத்த மனைவிமார்கள் இதெல்லாம் நம்ம இப்போ நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் மனைவிகளுக்கு அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் வந்து அனைத்துமே நல்ல விதமாக நடக்கும். சரிங்களா? ஒரு என்ன சொல்கிறது, பிரிகிற தன்மை வராது, எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆமாம், எல்லா விஷயத்துலையும் அதேமாரி இப்படி வாய்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில். ஓகே, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அமைக்கிக்கோங்க. சரிங்களா? ஓகே, பாய்.